நான் இதை வந்து உங்கள் எல்லாருக்கும் ஒரு ட்ரையலாகவே சொல்கிறேன் தம்பி. ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் அந்த வச்சோன்னா, இதை எதுக்கு வாங்கினீங்க? ஏம்மா இதை யாராவது வாங்குவாங்களா? ஏ இதில் என்ன இருக்குது? போயும் போயும் உங்களை ஏமாத்துறதுக்குன்னே இருக்காங்க. சரி வாங்கினதா வாங்கலைங்களே, கொஞ்சமாக வாங்கக்கூடாது? இம்புட்டா இதை வச்சு நான் என்ன தெருவில் கூறு போட்டு விற்கிறதா? நம்ம ஒன்றும் இல்லை, ஆரஞ்சு பழம் வாங்கியிருப்போம். அதுக்கு நம்ம அந்த ஆரஞ்சு பழத்தையே மூஞ்சில் எரியணும். இப்படியே நான் அதெல்லாம் வாங்கணுமா? ஒரு வாரம் ஒன்றுமே வாங்கிட்டு போகாதீங்க. போன பிறகு வெறுங்கையோடு வந்திருக்கீங்க. இந்த பிள்ளைகள்லாம் ஏதாவது திங்கணும்னு நினைக்குமா இல்லையா? வரும்போது என்னமா அது வாங்கிட்டு வர்றது சொல்கிறாங்களா சொல்லலையா? என்னங்க ஆண்கள் யாருமே இதை அனுபவிச்சது இல்லையா? இப்படி இருக்கிறவங்களை போய் அவங்க மன ஆழம் என்னவென்று கண்டுபிடிப்பனா எங்கிருந்தியா கண்டுபிடிக்கிறது? மௌனம் அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம எல்லாரும் இருக்க முடியுமான்னு? ஒருத்தரை பார்த்து கொஞ்ச நேரம் பேசலைன்னா நமக்கு துரு துருன்ற இருக்கும். இப்போ எங்களையெல்லாம் பார்க்குறவங்களுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாது. இப்போ நான்லாம் கொஞ்சம் டிவியில் வர்றேன்னு வைங்க, பார்த்த உடனே சார், அன்னைக்கு ஒரு அம்மா வந்து சார் நீங்கள், ஆமாம்மா இந்த டிவியில், ஆமாம்மா டிவியில் அழகாக இருந்தீங்க, இருங்கம்மா போய் மேக்கப் போட்டு வரேன், நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியாதும்மா. என்னென்ன கேள்வி கேட்பாங்க, ஆளாளுக்கு ஒரு கேள்வி கேட்பாங்க. இதை நான் பேங்க்கில் வேலை பார்க்கும்போது இன்னும் வேடிக்கையாக இருக்கும். நான் வெளியூர்காரங்க யாராவது எங்கள் பிரான்ச்சுக்கு வந்துட்டால் நான் உள்ளே உட்காந்துருப்பேன்ல, அவர் வந்து அப்படியே அங்கேருந்து பார்ப்பார் அப்படின்னுவார். நம்ம என்ன சொல்கிறது, பேங்க்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே மேனேஜருக்கு நம்ம பேரில் ஏகப்பட்ட பிரியம், பாதி நாள் இவர் லீவ் போட்டு வர்றதே இல்லைன்னு. அவர் என்ன நினைப்பார், இந்த லீவ் போட்டாலும் பிரச்சனை, வந்தாலும் பிரச்சனை, எவனாவது கூட்டு வந்துடுறாரு. அவங்க உள்ளே வந்து ஃபோட்டோ எடுக்கிறேன்னு வேற சொல்லுவான். பிரான்ச்சு வேலை நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஃபோட்டோ எடுக்கிறேன்னா எப்படி இருக்கும், கடுப்பாவார். அதனால் நான் ஆமாங்க இப்படி இங்கேருந்து கும்பிடுவேன், ஆமாங்கன்னு. என்ன சார் டிவியிலெல்லாம் ஜோக்காக அடிக்கிறீங்க, இங்கே உங்களை தேடி வந்திருக்கேன் உம்முன்னு இருக்கீங்க. ஏய் நான் பேசினா மேனேஜர் மெமோ கொடுத்துருவாரியா, உனக்கு என்ன போச்சு? இது எங்களை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரு ஏதோ ஒரு உணர்வில் பேசுவாங்க. இன்னும் சில பேர் ஏடா கூடமா கேள்வியெல்லாம் கேட்பாங்க. ஏன் சார் நீங்கள் பட்டிமன்றத்தில் தோற்று தோற்று போகிறீங்க? நான் ஏதோ தஞ்சாவூர் தொகுதியில் எலெக்ஷனில் நின்று பாரதி பாஸ்கர்கிட்ட தோற்று போன மாதிரி, ஏன் சார் நீங்கள் தோற்று தோற்று போகிறீங்க, உங்களுக்கு அது தப்பாக தெரியலையா? ஓ, நடுவர் தீர்ப்பு அவர் கொடுக்குறாரியா, நான் என்னையா பண்ணுவேன்? வித.
சரியா? இல்லை இல்லை, அவர் ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறார். ஏன் தெரியுமா? என் தலைப்பு அப்படி வாங்க பேசலாம்னு சொல்லிட்டேன்னா அவரும் பேச. தலைப்பு வாங்க கேட்கலாம்னு சொல்லலை, வாங்க பேசலாம்னு போட்டோடனே நானும் பேசுவேன்றாரு. சரிதான், அது ஒன்றும் இல்லை. உங்கள் ஆர்வத்துக்கு நன்றி. என்ன தம்பி வந்து பேசும்போது முன்னாடியெல்லாம் யாருக்காவது பேச்சாளருக்கு உடம்பு சரியில்லாமல் போகணும்னு நான் நினச்சிக்கிட்டே இருப்பேன்னாரு. நல்ல வேளை இனிமேல் அப்படி நினைக்காதீங்க. இப்போ நீங்களும் ஒரு பேச்சாளர் ஆயிட்டீங்க. உங்களை பற்றி வேற எவனாவது அப்படி நினச்சான்னு வைங்க, ராஜ்மோகனுக்கு உடம்பு சரியில்லாமல் போகணும், நமக்கு மேடை கிடைக்கும்னு எவனாவது நினச்சானா தப்பாயிடும். ஆனால் அதை அவர் ரொம்ப ஜோவியலாக சொன்னார். மனசில் நினைக்கிறத சொல்லுகிற நேர்மை இருக்கு பாருங்க, அதுவே ஒரு பேச்சின் வெற்றிக்கு அடையாளம். நினைக்கிறத நேர்மையாக சொல்லணும். பிடிக்குதுன்னா பிடிக்குதுன்னு சொல்லணும், பிடிக்கலைன்னா பிடிக்கலைன்னு சொல்லணும். ரொம்ப அவர் பேச்சில் நீங்கள் மகிழ்ந்துட்டீங்க. ஏன்னா நான் அவர் பேச்சு முழுக்க குறிப்பெடுத்தேன். எனக்கு அது பழக்கம், இந்த பட்டிமன்றத்தில் எழுதிய பழக்கம். அவர் வேகத்தில் நீங்கள் எல்லாரும் அப்படியே மயங்கிட்டீங்க. எனக்கு தெரிய உலகத்தில் இருக்கிற அத்தனை ஜீவராசிகளை அவர் பேசினார். முதல்ல யானை, சிங்கம், காளமாடு, தவளை, மீன், குரங்கு, புறா, காக்கா, இன்னும் என்ன இருக்குது? முதல்ல எங்கேயோ கிடந்தது டைனோசர், இன்னும் இருக்குது. அவர் பேசினது திரும்ப யூடியூப்பில் கேட்டிங்கன்னா தெரியும். அதில் என்ன வேடிக்கைன்னா, நீங்கள் எவ்வளவு தூரம் அதில் அப்படியே மெய் மறந்துட்டீங்கன்னா, அவர் ஒரு கதை சொன்னார். ஒரு காட்டுக்குள்ளே ஒரு மனுஷனும் குரங்கும் போய் மாட்டிக்கிறாங்க, யார் உயிரோடு இருப்பா அப்படின்னு கேட்டதோடு அவர் நிறுத்தியிருக்கலாம். குரங்குன்றவங்கெல்லாம் கை தூக்குங்கன்னாரு. நிறைய பேர் கை தூக்கிட்டாங்க. அதாவது குரங்கு பழச்சிக்கும்னு சொல்றவங்கன்னு சொல்லலை, அவர் என்ன சொன்னார், குரங்குன்றவங்கெல்லாம் கை தூக்குங்கன்னா இந்த பேச்சு வேகத்தில் படக்குன்னு எல்லாரும் கை தூக்கிட்டாங்க. நான் பயந்து போனேன். இதே சொல்ல ஏய் குரங்குன்னு சொன்னா அடிக்க வந்துருவாங்க. ஆனா நாமளே ஆமா குரங்கு அப்படின்னா, இதுதான் ஒரு பேச்சாளர் பண்ணுகிற மேஜிக். ஒரு பேச்சாளர் என்ன மேஜிக் பண்றாருன்றது அவர் பேச்சில் நீங்கள் எவ்வளவு மெய்மறந்தீர்கள், நீங்கள் ரசிக்கும்படி அவர் பேசினார் என்பதற்கு அந்த நிகழ்வே ஒரு எடுத்துக்காட்டு. அவருக்கு வாழ்த்துகள். இருங்க. சில நிறைய விஷயங்கள், அமெரிக்காவில் குழந்தை பிறந்தது, சிங்கப்பூரில் போனால் எல்லாம் கியூவில் நிற்கிறது, அதெல்லாம் சொன்னார். நம்ம ஊரில் நிற்க மாட்டோம், சிமெண்ட்டை உரசி பார்ப்போம் அப்படின்னு. அது ஒரு தம்பி சொன்னதில் உண்மை இருக்குது. இங்கிலாந்தில் நீங்கள் எங்கே போனாலும் கியூவை பிரேக் பண்ணீங்கன்னா அதை பாவமாக பார்ப்பாங்க. இப்போ நம்மால் அது முடியுமா?
நம்ம முடியுமா? இப்போ முன்னாடி இருக்கிறவர் ஒரு பில்லு கொடுக்க லேட் ஆகுதுன்னு வைங்க, நமங்கிறது தள்ளியா எவ்வளோ நேரம், நாங்களாம் மனுஷன் இல்லை சொல்கிறோமா இல்லையா? அங்கே ஒரு பயம் ஒரு வார்த்தை பேச மாட்டேங்கிறான். ஒருத்தர் அப்படியே நிற்கிறான் சில மாதிரி. நாம் ஒரு தடவை போகும்போது முந்தி போகலான்னு பார்த்தேன், என்னை கூட்டிகிட்டு போனாலும் பிடிச்சி இழுத்துட்டாரு. சார் நீங்கள் இந்தியர்ன்றதை ஓயாமல் காட்டாதீங்க சார், அது நம்முடைய கல்ச்சரில் வரலை. இன்னொன்று இருக்குது, அந்த ஊரில் ஜனத்தொகை ரொம்ப கம்மி. நம்ம 143 கோடிக்கு போயிட்டோம், இன்னும் வேகமாக போய்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து அந்த மாதிரி நம்ம பொறுமையெல்லாம் இருக்கிறது நமக்கு கஷ்டம். அதானுங்க. இப்போது ஹாங்காங்கில் கொரோனா பீரியடில் லாக்டவுனே போடலைன்னா அந்த ஊரில் எண்ணிக்கை கம்மி. நம்ம ஊரில் மட்டும் லாக்டவுன் போடலைன்னு வைங்க, கொரோனா வந்தவன் போய் ஒரு 10 வீட்டுக்கு பேசிட்டு வருவானா வரமாட்டானா? அண்ணே கொரோனான்னு சொல்கிறாங்கண்ணே, இருந்தாலும் உன்னை பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன். அவங்க சொல்கிறத நான் நம்பலைண்ணே. எவன் சொன்னது நல்லா இருந்திருக்கு, எதுக்குண்ணே ஒரு தடவை கை கொடுத்துக்குவோம்ண்ணே. எதுக்கு? நம்ம ஊரில் அந்த அளவுக்கு நமக்கு அந்த பழகலை. நாம் நெருக்கமாக இருந்து பழகிட்டோம் தம்பி. அப்பார்ட்மெண்ட் லைஃப் இல்லை. இப்படியே நடந்து போகிறவனை பார்த்து என்ன செய்கிற, எப்படி இருக்க, என்ன ஏதுன்னு கேட்டே பழகிட்டோம். இங்கேருந்து தஞ்சாவூரில் ட்ரெயின் ஏறி திருச்சி போகிறதுக்குள்ளே என்னென்ன விஷயம் கேட்டுறோம். பஸ்ஸுலேயே உட்காந்து பாருங்கள். இப்போ தான் இந்த மொபைல் வந்த பிறகு பேசுகிறது கம்மியாக இருக்குது. மொபைலில் பேசுகிறோம். முன்னாடியெல்லாம் ஏறி உட்காந்துன்னு அப்புறம் எந்த ஊர் நீங்கள், எந்த ஏரியா, தஞ்சாவூரேவா, அப்படியா, நான் உங்களை பார்த்ததே இல்லை. என்னமோ தஞ்சாவூரில் இருக்கிற எல்லாரையும் இவர் பார்த்த மாதிரியும் இந்த ஓராளத்தை பார்க்காத மாதிரியும். திருச்சிக்கு எதுக்கு போகிறீங்க, வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, ஆ அப்படியா, கல்யாண வயசில் பொண்ணு இருக்கா, நமக்கு தெரிஞ்ச பையன் இருக்கான். ஏறக்குறைய திருச்சி போகிறதுக்குள்ளே சம்மந்தமே பேசிடுவாங்க. இப்படி பழகிட்டோம் நாம். அதனால் நம்ம ஊரை பொறுத்தளவு வெளிநாட்டு கல்ச்சர்ன்றது நமக்கு கொஞ்சம் கஷ்டம். நாம் இதில் ஒரு சுகம் காண்கிறோம். அமெரிக்காவில் அப்பா அம்மா வந்து பிள்ளைகள் ரெண்டையும் தனியாக தூங்க வைக்குது. பிறந்த குழந்தை ஒரு வயசு ஆனோடனே தனியாக போட்டுறாங்க. நம்ம ஊரில் அது முடியுமா? அவன் காலை தூக்கி நம்ம மேலே போட்டு ரெண்டு மிதி மிதிச்சா தானே நமக்கு தூக்கமே வரும். அதில் அப்பா சொல்லுவார், நல்லா மிதிடா, நடு முதுகில் மிதிடா, அங்கே தான்டா வலிக்குது, மசாஜ் பண்ணுற மாதிரியே இருக்குடா. அவன் பின்னாடி வந்து மிதிக்கிறேன்னுவான். அதாவது பின்னாடி வந்து நான் முதுகு பக்கமாக வந்து மிதிக்கிறேன். நமக்கு என்ன தோணும், 25 வயசாகும்போது வந்து மிதிப்பான் போல.
இதுதானே நம்ம நிலைமை இல்லையா? இந்த மாதிரி இருக்கிற ஒரு உலகத்தில் உலகம் சுற்றிய அனுபவத்தையும் சிரித்து கொண்டே ஜெயிக்கலாம் என்கிற தன் சிந்தனையையும் மிகச் சிறப்பாக நமக்கு வழங்கிய தம்பி ராஜ்மோகன் அவர்களுக்கு எல்லார் சார்பாகவும் மீண்டும் நன்றியும் வாழ்த்துக்களும். இனிமேல் நீங்கள் பெர்மனன்ட் பேச்சாளர் தான், கவலைப்படாதீங்க. பப்பாசி முருகன் உங்களை கணக்கு வச்சிருப்பார். ஏன்னா அவர் தான் எல்லாரையும் ஏற்பாடு பண்ணுறவர். திடீர்னு தேதி கேட்பார், இத்தனா தேதி இருக்கீங்களா அப்படின்வார். நாம் என்னங்க விஷயம், தஞ்சாவூர் அப்படின்வார். அவர் உடனடியாக ஆளை ஏற்பாடு பண்ணுறதுல பெரிய ஆள் அவர். தமிழ்நாட்டில் எங்கெங்கே என்ன நிகழ்ச்சி நடந்தாலும் முழு பொறுப்பும் முருகனுக்கு தான். என்னங்க அமைதியாக இருக்கீங்க? நீங்கள் இதை கடவுள் முருகன்னு நினச்சாலும் சரி, பப்பாசி முருகன்னு நினச்சாலும் ரெண்டும் உண்மைதான். எல்லாத்துக்கும் அவர் தான் என்ன முழு பொறுப்பு. இப்போ நமக்கு ஒரு தலைப்பு, வாங்க பேசலாம் அப்படின்னு. இதே மேடையில் கொஞ்ச நாள் முன்னாடி பேராசிரியர் சாலமன் பாப்பையா தலைமையில் நாங்கள் ஒரு பட்டிமன்றம் நடத்தினோம். பேச்சா எழுத்தா, மக்கள் மத்தியில் மாற்றங்களை கொண்டு வருவது பேச்சா எழுத்தா அப்படின்னு ஒரு பட்டிமன்றம் நடத்தினோம். இப்போ பேசலாம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். எனக்கு வரவேற்பு சொன்ன சகோதரர் சொன்னார், வாங்க பேசலாம்ன்ற ஒன்றை இப்போது நடத்துகிறார்னாரு. இப்போ அது வரல. பல வருஷங்களுக்கு முன்னாடி தொடர்ந்து 7 ஆண்டுகள் நானும் திருமதி பாரதி பாஸ்கரும் அதை நடத்தினோம். அவ்வளோ பேர் தான் கேட்டிங்களா? ஏற்கனவே அவங்க வந்து இந்த வாரம் அவங்க பேசிட்டு போயிருக்காங்கன்னு பார்த்தேன். அது என்னவோ தெரியல, பாரதி பாஸ்கர்ன்ற பேரை சொன்னாலே எல்லா ஊர்லேயும் கை தட்டுறாங்க. அது தஞ்சாவூர் அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஊராமே. அதனால் அவங்களும் நானும் நிறைய விஷயங்களை பேசினோம். உலகத்தில் இருக்கக்கூடிய 3 ஆப்பிள்கள் அப்படின்னு ஒரு தலைப்பில் பேசியிருக்கோம். பிளாக் ஹோல் என்கிற கருந்துளை, அதை பற்றி பேசியிருக்கோம். நிறைய செய்திகள், குடும்ப கதையிலிருந்து சமூக பிரச்சனையிலிருந்து, MSV அவர்கள் மறைந்த போது 3 நாள் தொடர்ந்து அவரை பற்றி பேசினோம். அதே மாதிரி APJ Abdul Kalam அவர்கள் மறைந்த போது அன்றைக்கு நாங்கள், அது ரொம்ப வித்தியாசமான ஒரு நிகழ்வு. அந்த ரெக்கார்டிங் நடந்து கொண்டு இருந்தது. அதை முடிச்சிட்டு சன் தொலைக்காட்சி அலுவலகத்தில் அந்த ஆஃபீஸில் எழுந்து இப்படி வெளியே போகிறோம், அந்த செய்தி வருது, சன் நியூஸ்லேருந்து வருது. அதை ஊர்ஜிதம் பண்ணிட்டு திரும்பவும் உட்காந்து அவருக்கு அஞ்சலியாக ஒரு நிகழ்ச்சி பேசணும். அதை அடுத்த நாள் காலையிலே ஒளிபரப்பானது. வேறு எந்த சேனலையும் அவ்வளவு சீக்கிரமாக ஒரு நிகழ்ச்சி அவருக்கு அஞ்சலி வரல. அதை நாங்கள் வாங்க பேசலாம்ல பண்ணோன்றது ரொம்ப பெரிய விஷயம், நினைவில் நிற்கிற விஷயம். இன்றைக்கு ஒரு விசேஷமான நாள், உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இன்றைக்கு தமிழ்நாடு தினம்.
இன்னைக்கு அரசாங்கம் கொண்டாடுகிறது. 1968 ஜூலை 18 அன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றினாங்க. உங்களுக்கெல்லாம் இது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், தெரியாட்டி தெரிஞ்சுக்கலாம். சுதந்திரம் வாங்கிய போது நம்ம ஊருக்கு மெட்ராஸ் பிரசிடென்சின்னு பேர். கொஞ்சம் ஆந்திரா, கொஞ்சம் கர்நாடகா, கொஞ்சம் கேரளா எல்லாம் இணைந்து தமிழ்நாட்டோடு இருந்தது. அதுக்கு பேர் மெட்ராஸ் பிரசிடென்சின்னு பேர். 1956 மொழிவாரி மாநிலங்கள் பிரித்தாங்க. அதாவது தமிழ் மொழிக்கு தனி மாநிலம், மலையாள மொழிக்கு தனி மாநிலம், தெலுங்குக்கு, கன்னடத்துக்குன்னு. 1956 மொழிவாரி மாநிலங்கள் பிரியும் போது தமிழ்நாடு பிரிக்கப்பட்டது. அதுக்கு தமிழ் மெட்ராஸ் ஸ்டேட் அப்படின்னு பேர் வச்சாங்க. பிரசிடென்சின்றது ஸ்டேட்டாக மாறுச்சு. அப்போது அதே ஆண்டு 1956 தியாகி சங்கரலிங்கனார் என்கிற காங்கிரஸ்காரர் இந்த மெட்ராஸ் ஸ்டேட்டுக்கு தமிழ்நாடுன்னு பேர் வைக்கணும்னு விருதுநகரில் உண்ணாவிரதம் இருந்தார். நான் சொல்றது வரலாற்று செய்தி. 76 நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தார். 76 டேஸ். உண்ணாவிரதம்னா போய் போய் பின்னாடி போய் பிரியாணி திங்கிறது இல்லை. நிறைய பேர் உண்ணாவிரதம் இருப்பாங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சா, பிரியாணி வந்துருச்சா, இடையில வந்து அப்படி போயிடுறேன் அப்படின்னு. அது இல்லை, உண்மையிலேயே உண்ணாவிரதம் இருந்தார். இருந்து 76ஆம் நாள் இறைவனடி சேர்ந்தார். ஒரு மாநிலத்துக்கு ஒரு பெயர் வைப்பதற்காக தன் உயிரை கொடுத்தவர் தியாகி சங்கரலிங்கனார், மறந்துடக்கூடாது. அப்போ அன்றைக்கு இருந்த திராவிட இயக்கங்கள், சோசலிஸ்ட் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாருமே சொல்லி பார்த்தாங்க. ஆனால் அரசாங்கம் செவி சாய்க்கவில்லை. 1967 புதிய ஆட்சி வந்த பிறகு பேரறிஞர் அண்ணா அவர்கள் 68 தமிழ்நாடு என்று பெயர் சூட்டினார். அதுதான் இன்றைக்கும் நிலைத்திருக்கிறது. செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. பாரதி தமிழ்நாடுன்ற சொல்ல பயன்படுத்தியிருக்கிறார். கல்வி பிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, இதெல்லாம் பழைய காலத்திலேயே இருந்திருக்கு. அந்த பேர் வேணும்னு தான் போராடினாங்க. அப்படி வெற்றி பெற்ற ஒரு நாள் இந்த நாள். வரலாற்றில் சிறப்புமிக்க நாட்களை நாம் நினைவில் வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாளிலே இந்த தகவலை சொன்னேன். இதுவும் வாங்க பேசலாம்ன்றதுக்கு அர்த்தம்.
இப்போ இவர் சிரிச்சுக்கிட்டே ஜெயிக்கலாம்னு தலைப்பு கொடுத்தாரு. நான் வாங்க பேசலாம்னு ஏதாவது ஒன்று எதை பற்றி பேசலாம்னு சொன்னேன்னா, இப்போ அவர் பாருங்க, அவர் பிள்ளைகளை வச்சு நான் கற்றுக்கிறேன்றாரு, பிள்ளைகளை எப்படி வளர்க்குறதுன்னு சொல்கிறாரு. அதை விட கொடுமை என்னென்னா, பெண்களின் மனதை எப்படி, மனதில் என்ன இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுன்றாரு. எங்களாலேயே முடியலை, என் வயசுக்கே முடியல. உங்களுக்கு கடவுள் ஆசீர்வாதம் பண்ணணும். கடல் ஆழம் கண்டவன் கூட பெண்ணின் மன ஆழம் காண முடியாதுன்னு நம்ம ஊரில் சொல்லியிருக்கிறாங்க. அது என்னவோ இறைவனுக்கும் அவங்களுக்கும் அப்படி ஒரு உடன்பாடு. சொல்லிடாத, இதில் சொல்லுவான்ல, அடித்து கூட கேட்பாங்க, சொல்லிடாத. வடிவேலு காமெடியில் அது மாதிரி என்ன மனசில் இருக்கோ அதை அவங்க சொல்லிடவே மாட்டாங்க. இது உண்மையை சொல்கிறேன், சும்மா நடந்த உதாரணம். நீங்கள் ஈவினிங் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு போகும்போது என்னமாவது வாங்கிட்டு போங்களேன். நான் இதை வந்து உங்கள் எல்லாருக்கும் ஒரு ட்ரையலாகவே சொல்கிறேன் தம்பி. ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் அந்த வச்சோன்னே, இது எதுக்கு வாங்கினீங்க, ஏம்மா இதை யாராவது வாங்குவாங்களா, ஏ இதில் என்ன இருக்குது, போயும் போயும் உங்களை ஏமாத்துறதுக்குன்னே இருக்காங்க. சரி வாங்கினதா வாங்கலைங்களே, கொஞ்சமாக வாங்கக்கூடாது, இம்புட்டா இதை வச்சு நான் என்ன தெருவில் கூறு போட்டு விற்கிறதா? நம்ம ஒன்றும் இல்லை, ஆரஞ்சு பழம் வாங்கியிருப்போம். அதுக்கு நம்ம அந்த ஆரஞ்சு பழத்தையே மூஞ்சில் எரியணும் இப்படியே, நான் அதெல்லாம் வாங்கணுமா? ஒரு வாரம் ஒன்றுமே வாங்கிட்டு போகாதீங்க. போன பிறகு வெறுங்கையோடு வந்திருக்கீங்க, இந்த பிள்ளைகள்லாம் ஏதாவது திங்கணும்னு நினைக்குமா இல்லையா? வரும்போது என்னமாவது வாங்கிட்டு வர்றது சொல்கிறாங்களா சொல்லலையா? என்னங்க ஆண்கள் யாருமே இதை அனுபவிச்சது இல்லையா? இப்படி இருக்கிறவங்களை போய் அவங்க மன ஆழம் என்னவென்று கண்டுபிடிப்பனா எங்கிருந்தியா கண்டுபிடிக்கிறது? ஒரே ஒரு விஷயந்தான் நான் பேசணும்னு நினச்சேன். வாங்க பேசலாம் அப்படின்ற தலைப்பில் உலக விஷயங்கள்லாம் பேசுகிறது ராஜ்மோகனே சொல்லிட்டார். எங்களை பார்க்குற நிறைய பேருக்கு மேடை பேச்சாளர் ஆகணும்னு ஆசை இருக்கும். எங்கிட்டயே நிறைய பேர் ஃபோனில் கேட்பாங்க, சார் நான் பேச்சாளர் ஆகணும், சன் டிவியில் வரணும், விஜய் டிவியில் வரணும், அதுக்கெல்லாம் என்ன செய்கிறது? பேசணும். பேச்சாளர் ஆகிறதுக்கு என்ன செய்யறது? பேசணும். அதான் சார், எப்படி சார் நீங்கள் ஏதாவது டெக்னிக் சொல்லி கொடுங்க. ஏய் நான் என்ன பள்ளிக்கூடமாக வச்சு நடத்துகிறேன்? நானே தட்டு தடு மாதிரி வந்திருக்கேன், நானே இன்னும் கற்றுக்கிட்டு இருக்கேன். பேச்சு என்பது தம்பி சொன்ன மாதிரி உலகத்து ஜீவராசிகளிலே மனிதனுக்கே உரிய மிகப்பெரிய கொடை இறைவன் கொடுத்தது பேச்சு.
இப்போ நான் மட்டும் மேடையில் வந்து ஒன்றுமே பேசாமல் இப்படி நிற்கிறேன்னு வைங்க, இப்படி பார்க்குறேன் இப்படி பார்க்குறேன், நீங்கள் கொஞ்ச நேரத்தில் என்ன ஆனவங்க, முருகன் எங்கே இருக்கார் கூப்பிடியா, எதுக்கு இந்த ஆளை கூட்டு வந்தீங்க, உம்முன்னு நிற்கிறானே சொல்லுவீங்களா சொல்ல மாட்டீங்களா? நம் மனத்தில் இருக்கிற எண்ணங்களை எடுத்து செல்கிற கருவி மொழியின் வழியாக எடுத்து செல்வது பேச்சு. பேச்சு மட்டும் இல்லை என்றால் இந்த உலகம் மௌனமாக மூடி ஒன்றுமில்லாமல் போயிருக்கும். அப்படின்னா பேச்சுன்றது எவ்வளவு சிறந்தது. மௌனமே பார்வையால் ஒரு பாட்டு பாட வேண்டும் அப்படின்னு கண்ணதாசன் பேச முடியாதவங்களை பற்றி எழுதினார். அதனால பார்வையிலேயே ஒரு பாட்டு பாடு, ஏன்னா நீ மௌனம் அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம எல்லாரும் இருக்க முடியுமான்னு? ஒருத்தரை பார்த்து கொஞ்ச நேரம் பேசலைன்னா நமக்கு துரு துருன்ற இருக்கும். இப்போ எங்களையெல்லாம் பார்க்குறவங்களுக்கு என்ன பேசுறதுன்னு தெரியாது. இப்போ நான்லாம் கொஞ்சம் டிவியில் வர்றேன்னு வைங்க, பார்த்த உடனே சார், அன்னைக்கு ஒரு அம்மா வந்து சார் நீங்கள், ஆமாம்மா இந்த டிவியில், ஆமாம்மா டிவியில் அழகாக இருந்தீங்க, இருங்கம்மா போய் மேக்கப் போட்டு வரேன், நீங்கள் வருவீங்கன்னு எனக்கு தெரியாதும்மா. என்னென்ன கேள்வி கேட்பாங்க, ஆளாளுக்கு ஒரு கேள்வி கேட்பாங்க. இதை நான் பேங்க்கில் வேலை பார்க்கும்போது இன்னும் வேடிக்கையாக இருக்கும். நான் வெளியூர்காரங்க யாராவது எங்கள் பிரான்ச்சுக்கு வந்துட்டால் நான் உள்ளே உட்காந்துருப்பேன்ல, அவர் வந்து அப்படியே அங்கேருந்து பார்ப்பார் அப்படின்னுவார். நம்ம என்ன சொல்கிறது, பேங்க்கு நடந்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே மேனேஜருக்கு நம்ம பேரில் ஏகப்பட்ட பிரியம், பாதி நாள் இவர் லீவ் போட்டு வர்றதே இல்லைன்னு. அவர் என்ன நினைப்பார், இந்த லீவ் போட்டாலும் பிரச்சனை, வந்தாலும் பிரச்சனை, எவனாவது கூட்டு வந்துடுறாரு. அவங்க உள்ளே வந்து ஃபோட்டோ எடுக்கிறேன்னு வேற சொல்லுவான். பிரான்ச்சு வேலை நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஃபோட்டோ எடுக்கிறேன்னா எப்படி இருக்கும், கடுப்பாவார். அதனால் நான் ஆமாங்க இப்படி இங்கேருந்து கும்பிடுவேன், ஆமாங்கன்னு. என்ன சார் டிவியிலெல்லாம் ஜோக்காக அடிக்கிறீங்க, இங்கே உங்களை தேடி வந்திருக்கேன் உம்முன்னு இருக்கீங்க. ஏய் நான் பேசினா மேனேஜர் மெமோ கொடுத்துருவாரியா, உனக்கு என்ன போச்சு? இது எங்களை பார்த்த உடனே எல்லாருக்கும் ஒரு ஏதோ ஒரு உணர்வில் பேசுவாங்க. இன்னும் சில பேர் ஏடா கூடமா கேள்வியெல்லாம் கேட்பாங்க, ஏன் சார் நீங்கள் பட்டிமன்றத்தில் தோற்று தோற்று போகிறீங்க? நான் ஏதோ தஞ்சாவூர் தொகுதியில் எலெக்ஷனில் நின்று பாரதி பாஸ்கர்கிட்ட தோற்று போன மாதிரி, ஏன் சார் நீங்கள் தோற்று தோற்று போகிறீங்க, உங்களுக்கு அது தப்பாக தெரியலையா? ஓ, நடுவர் தீர்ப்பு அவர் கொடுக்குறாரியா, நான் என்னையா பண்ணுவேன்? வித
வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் முயூவ விளக்க உரை. குற்றம் நேர்வதற்கு முன்னமே வராமல் காத்துக் கொள்ளாதவனுடைய வாழ்க்கை நெருப்பின் முன் நின்ற வைக்கோல் போர் போல் அழிந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு ஒரு குற்றம் வருவதற்கு முன்பே வராமல் காத்துக் கொள்ளாத அரசு நெருப்பிற்கு முன் வைக்கப்பட்ட வைக்கோல் போல அழிந்து போகும்.
கலைஞர் விளக்க உரை. முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருந்து ஒரு தவறான செயலைத் தவிர்த்துக் கொள்ளாதவருடைய வாழ்க்கையானது நெருப்பின் முன்னால் உள்ள வைக்கோல வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் முயூவ விளக்க உரை. குற்றம் நேர்வதற்கு முன்னமே வராமல் காத்துக் கொள்ளாதவனுடைய வாழ்க்கை நெருப்பின் முன் நின்ற வைக்கோல் போர் போல் அழிந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு ஒரு குற்றம் வருவதற்கு முன்பே வராமல் காத்துக் கொள்ளாத அரசு நெருப்பிற்கு முன் வைக்கப்பட்ட வைக்கோல் போல அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருந்து ஒரு தவறான செயலை தவிர்த்துக் கொள்ளாதவருடைய வாழ்க்கையானது நெருப்பின் முன்னால் உள்ள வைக்கோல வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் முயூவ விளக்க உரை. குற்றம் நேர்வதற்கு முன்னமே வராமல் காத்துக் கொள்ளாதவனுடைய வாழ்க்கை நெருப்பின் முன் நின்ற வைக்கோல் போர் போல் அழிந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு ஒரு குற்றம் வருவதற்கு முன்பே வராமல் காத்துக் கொள்ளாத அரசு நெருப்பிற்கு முன் வைக்கப்பட்ட வைக்கோல் போல அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருந்து ஒரு தவறான செயலை தவிர்த்துக் கொள்ளாதவருடைய வாழ்க்கையானது நெருப்பின் முன்னால் உள்ள வைக்கோல வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் முயூவ விளக்க உரை. குற்றம் நேர்வதற்கு முன்னமே வராமல் காத்துக் கொள்ளாதவனுடைய வாழ்க்கை நெருப்பின் முன் நின்ற வைக்கோல் போர் போல் அழிந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு ஒரு குற்றம் வருவதற்கு முன்பே வராமல் காத்துக் கொள்ளாத அரசு நெருப்பிற்கு முன் வைக்கப்பட்ட வைக்கோல் போல அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருந்து ஒரு தவறான செயலை தவிர்த்துக் கொள்ளாதவருடைய வாழ்க்கையானது நெருப்பின் முன்னால் உள்ள வைக்கோல வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் முயூவ விளக்க உரை. குற்றம் நேர்வதற்கு முன்னமே வராமல் காத்துக் கொள்ளாதவனுடைய வாழ்க்கை நெருப்பின் முன் நின்ற வைக்கோல் போர் போல் அழிந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு ஒரு குற்றம் வருவதற்கு முன்பே வராமல் காத்துக் கொள்ளாத அரசு நெருப்பிற்கு முன் வைக்கப்பட்ட வைக்கோல் போல அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருந்து ஒரு தவறான செயலை தவிர்த்துக் கொள்ளாதவருடைய வாழ்க்கையானது நெருப்பின் முன்னால் உள்ள வைக்கோல வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் முயூவ விளக்க உரை. குற்றம் நேர்வதற்கு முன்னமே வராமல் காத்துக் கொள்ளாதவனுடைய வாழ்க்கை நெருப்பின் முன் நின்ற வைக்கோல் போர் போல் அழிந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு ஒரு குற்றம் வருவதற்கு முன்பே வராமல் காத்துக் கொள்ளாத அரசு நெருப்பிற்கு முன் வைக்கப்பட்ட வைக்கோல் போல அழிந்து போகும்.
கலைஞர் விளக்க உரை. முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருந்து ஒரு தவறான செயலைத் தவிர்த்துக் கொள்ளாதவருடைய வாழ்க்கையானது நெருப்பின் முன்னால் உள்ள வைக்கோல வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் முயூவ விளக்க உரை. குற்றம் நேர்வதற்கு முன்னமே வராமல் காத்துக் கொள்ளாதவனுடைய வாழ்க்கை நெருப்பின் முன் நின்ற வைக்கோல் போர் போல் அழிந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு ஒரு குற்றம் வருவதற்கு முன்பே வராமல் காத்துக் கொள்ளாத அரசு நெருப்பிற்கு முன் வைக்கப்பட்ட வைக்கோல் போல அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருந்து ஒரு தவறான செயலைத் தவிர்த்துக் கொள்ளாதவருடைய வாழ்க்கையானது நெருப்பின் முன்னால் உள்ள வைக்கோல வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் முயூவ விளக்க உரை. குற்றம் நேர்வதற்கு முன்னமே வராமல் காத்துக் கொள்ளாதவனுடைய வாழ்க்கை நெருப்பின் முன் நின்ற வைக்கோல் போர் போல் அழிந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு ஒரு குற்றம் வருவதற்கு முன்பே வராமல் காத்துக் கொள்ளாத அரசு நெருப்பிற்கு முன் வைக்கப்பட்ட வைக்கோல் போல அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருந்து ஒரு தவறான செயலைத் தவிர்த்துக் கொள்ளாதவருடைய வாழ்க்கையானது நெருப்பின் முன்னால் உள்ள வைக்கோல வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் முயூவ விளக்க உரை. குற்றம் நேர்வதற்கு முன்னமே வராமல் காத்துக் கொள்ளாதவனுடைய வாழ்க்கை நெருப்பின் முன் நின்ற வைக்கோல் போர் போல் அழிந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு ஒரு குற்றம் வருவதற்கு முன்பே வராமல் காத்துக் கொள்ளாத அரசு நெருப்பிற்கு முன் வைக்கப்பட்ட வைக்கோல் போல அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருந்து ஒரு தவறான செயலைத் தவிர்த்துக் கொள்ளாதவருடைய வாழ்க்கையானது நெருப்பின் முன்னால் உள்ள வைக்கோல வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போல கெடும் முயூவ விளக்க உரை. குற்றம் நேர்வதற்கு முன்னமே வராமல் காத்துக் கொள்ளாதவனுடைய வாழ்க்கை நெருப்பின் முன் நின்ற வைக்கோல் போர் போல் அழிந்துவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. தனக்கு ஒரு குற்றம் வருவதற்கு முன்பே வராமல் காத்துக் கொள்ளாத அரசு நெருப்பிற்கு முன் வைக்கப்பட்ட வைக்கோல் போல அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருந்து ஒரு தவறான செயலைத் தவிர்த்துக் கொள்ளாதவருடைய வாழ்க்கையானது நெருப்பின் முன்னால் உள்ள வைக்கோல.